மாம்பழம் நல்ல கருத்த குழம்பு போல என்ன போகுது கருப்பு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறோம். யாழ்ப்பாணம் சொன்னாவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணம் நல்லாவே பரபரப்பாக தான் இருக்கும். அதாவது 9 மணி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சன நெரிசல் கூடவா இருக்கும், வாகன நெரிசல் கூடவா இருக்கும், விலத்த இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு மரக்கறி சந்தையை தான் பார்க்க வந்து நாங்கள் மரக்கறி சந்தைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து எல்லாமே இருக்கும். பழக்கடைகள் இருக்கும், மற்றது மரக்கறி கடைகள் இருக்கும். இதுக்குள்ள என்னன்னு சொன்னால் இந்த சந்தைக்குள்ள வந்து மீன் சந்தை மட்டும் இல்லை, மீன் சந்தை இவ்வளவு சன நெரிசல் கூடிய இடத்துல வந்து சந்தை வந்து எப்படி இருக்கு அப்படின்றதான் நாங்கள் பார்க்க வந்தாங்க. இப்போ சந்தையில வந்து மரக்கறிகளோட விலைகள் என்ன மாதிரி போகுது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். மற்றது இப்போ எல்லா கோயில் வந்து கொடியேறி கொண்டு இருக்கிறதால வந்து சில நேரம் மரக்கறிகள் இந்த விலைகள் வந்து கூடிக்கொண்டு இருக்கு. நாங்கள் பார்க்க வந்தாங்க. பழமையாக நாங்கள்லாம் எல்லா இடமே வந்து பிந்தி போவோம். இன்றைக்கு நாங்கள் வந்து ஏர்லியாக வந்துட்டோம். என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாண சந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 மணிக்கு தானே ஸ்டார்ட் பண்ணுவோம். வேறு இடங்கள்ல இருந்தால் இங்கே வந்து மரக்கறிகள் வரப்போகுது. நாங்கள் அதைத்தான் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இன்னும் வந்து மரக்கறிகள் வந்து வரையில்லை. கடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ரெண்டு கடை அப்படி தான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணி என்ன மாதிரி நிலவரம் அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. வா வீடியோக்குள்ளே போவோம். போய் பார்த்து நான் ரெண்டு கடை தான் திறந்துருக்காங்க. பழமையாக நாங்கள் அங்கே சாவகச்சேரி சந்தைக்கு எல்லாமே ஐயா விடிய 6:30க்கு அங்கே போனோம். 6:30க்கு அங்கே போனாங்க. 6:30க்கு போய் சனத்தை பார்க்கணும். 9 மணி தான் சந்தை ஓடுவோம் நினைக்கிறேன். இங்கே எல்லாமே இங்கே வேறு சந்தையில் எடுத்தோம்னா தான் இங்கே விற்கிறேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் மரக்கறிகள் வந்து வெளிச்சந்தையில விட கொஞ்சம் விலை கூடவாக தான் இருக்கும். இந்த மாதிரி விலைகள் வந்து எவ்வளோ வித்தியாசப்படுது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். அண்ணா இப்போ தான் வந்த நீங்களோ? என்ன மாதிரி இன்றைக்கு மரக்கறி எல்லாம் என்ன விலை போகுது? விலை தானே அண்ணா வந்து இப்போ தான் வந்து கடை வந்து அடுக்கி கொண்டிருக்கார். இன்றைக்கு கொஞ்சம் மரக்கறி வெளியேன்னு சொல்கிறார். என்ன வெளியில் அப்படின்னு பார்ப்போம். அதில் வந்து வெங்காயம், மற்றது இங்கே கருணக்கிழங்கு, வெண்டிக்காய், மற்றது இங்கே கத்தரிக்காய், இங்கே வந்து மரவள்ளி கிழங்கெல்லாம் அடுக்கி கொண்டிருக்கார்.
இப்போ நேரங்காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி ஆகுது. இன்னும் வந்து யாழ்ப்பாணத்து சந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெளிச்சோடி போய் தான் கிடக்கு. இங்கே வந்து 9 மணி ஆகும். 9 மணி பிறகு தான் வந்து இங்கே வந்து சந்தை வந்து கூடும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா. யாழ்ப்பாணத்தில் வந்து பலாப்பழங்கள் இருக்குது. இதாவது நாங்கள் கொடியா சந்தையெல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம், சாவச்சேரியெல்லாம் போயிருக்கோம். யாழ்ப்பாணத்துக்கு வந்து பலாப்பழங்கள் வந்து என்ன விலை போகுது அப்படின்றதை நாங்கள் பார்ப்போம். இங்கே வந்து கருத்த குழம்பு மாங்காய் எல்லாம் வச்சிருக்கலாம். பழமும் தெரியலை, கேட்டு பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து பலாப்பழங்கள் இப்போ என்ன விலை போகுது? அதாவது இங்கே பாருங்க, எல்லாம் சந்தை வந்து வெளிச்சோடி போய் கிடக்கு. ஏன் இன்றைக்கு வந்து சந்தை இல்லை அப்படின்றதை நாங்கள் கேட்போம். இல்லாட்டி இனிமேல் தான் வந்து சந்தை கூட போகுதா அப்படின்றதையும் நாங்கள் ஆக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணன் மட்டும்தான் வந்து எல்லாம் மரக்கறி எல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். அந்த அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு மரக்கறிகள் இருக்குது. இதே மாதிரி அங்கால போய் பார்ப்போம், என்ன மாதிரி எத்தனை மணிக்கு ஆக்கள் வர போயிடும் அப்படின்றதையும் பார்ப்போம். பாருங்க, கருத்த குழம்பு மாம்பழம் வந்து நல்ல வடிவாக அடுக்கி வச்சு கிடக்கு. என்னென்ன விலை அப்படின்றதை நாங்கள் பார்ப்போம். ஆனால் கருத்த குழம்பு மாம்பழம் இங்கே என்ன விலை என்ன போகுது யாழ்ப்பாணத்துக்கு?
அது வந்து கிலோ 500.
கிலோ 500 ரூபா போகுது. அப்போ இப்போ ஒரு மாம்பழம் அப்படின்ட்டு இல்லை, கிலோ தான்.
இதில் எடுக்கிறத பொறுத்து கொடுப்போம் நாங்கள். ஒன்று எடுத்தால் அதில் எடுப்போம்.
கிலோண்டா ஒரு கிலோக்கு எத்தனை மாம்பழம் வந்து வரும்?
3 4
4 அப்படி வரும். அப்படின்டா சரி தானே, என்ன 100 ரூபாவுக்கும் இல்லை தான். ஓகே. கிரேப்ஸ் எல்லாம் என்ன விலை என்ன?
கிரேப் இப்போ 1500 ரூபா கிலோ. இப்போ இல்லை,
சீசன் இல்லாபடியாக கிரேப்ஸ் வந்து 1500 ரூபா போகுது. பிளாட் எவ்வளோ என்ன?
கிலோ 300 ரூபா.
கிலோ 300 ரூபா போகுது. யாழ்ப்பாண சந்தையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி கடைகளை விட வந்து பழக்கடைகள் வந்து கூடுதலாக இருக்கிறது நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி தான் இருந்தது. இப்போ தான் வந்து கடையில் வந்து எல்லாம் அடுக்கப்படுது. அடுக்க எடுப்போம், அடுக்கி முடிஞ்ச அப்புறம் எப்படி இருக்குன்னு வா மேனையா.
சொல்ல வந்தீங்கன்னா சும்மா கலக்காம.
தக்காளி பழம் 600, சின்ன வெங்காயம் 500, சின்ன வெங்காயம் பீன்ஸ் 800, உருளைக்கிழங்கு 240, மிளகாய் 400, கொஞ்சி 1000, தப்பு 800, எட்டு 600 500, ராசவள்ளி 700, 600.
ஓரளவு விலைகள் வந்து பார்த்துருக்கோம். மற்ற இடங்களை விட கொஞ்சம் விலை கூட தான் இருக்கு. இங்கே வந்து சந்தையும் வந்து கொஞ்சம் நாங்கள் நினைச்சு வந்த மாதிரி பெருசாக இங்கே மரக்கறி சந்தை வந்து கணக்கு சந்தை வந்து அது ஒரு குறிப்பிட்ட கடை தான் இருக்கு. எவ்வளோ வேணும்? ஒரு 5 கடை இருக்குமா? 6 கடை தான் மரக்கறி கடை. இதில் பாருங்க, பழக்கடையில் வந்து அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து பழங்கள் தான் எல்லாமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக வந்து பழங்கள் இருக்குது. கூடுதலான பழங்கள் வந்து அண்ணன் கடையில் வந்து இருக்குது. அண்ணன் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டிலேருந்து ரெண்டு ஒரு அக்காவும் ஒரு அண்ணாவும் வந்து பழங்கள் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்கிறதே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. Okay, thank you. பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காக்கள் வந்து பழம் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். வந்து வாங்கினது மாம்பழம், மற்றது அவக்கடா வாங்கியிருக்காங்க. என்ன கிலோ போகுது. மற்றது இது என்ன பழம் ஐயா? இது கப்பல். கப்பல் எவ்வளோ போகுது? 450. கப்பல் 450, செவ்வாழை 450 தான்.
மரக்கறி கடையில் புதிய இடத்தை விட்டால் அந்த மரக்கறி கடை இன்னும் அதிகமாக வரும். ஓ, அப்போ அந்த இடங்களை ஒதுக்கி நிர்வாகத்தை வடிவாக செய்யணும். இல்லை முனிசிபல் சரியில்லை.
மொத்தமாக
எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. அந்த லைனுக்கு ஒரு 15-30 கடை கிட்ட இப்போ இருக்குது. அந்த இடங்கள் எல்லாம் பழக்கடை போட்டால் இந்த மரக்கடை தேங்காய் போடுவோம். அந்த அங்கே சைடில் தேங்காய் கடை, வாசி தேங்காய் கடை, வாசி மரக்கறி கடை இருக்கு. சரி.
மாம்பழம் நல்ல கருத்த குழம்பு எவ்வளோ என்ன போகுது? கருப்பு கிலோ 600 ரூபா. மாம்பழத்தை பார்க்க ஆசையாக இருக்குது. கிலோ வந்து 600 ரூபா. நல்ல மஞ்சள் கலர்லாம் இருக்குது. பப்பா பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ வந்து 800 ரூபா. நான் வந்து இப்போ தான் வந்து அடுக்கி கொண்டிருக்கார். நாங்கள் 8:30க்கு வந்தாங்க. அப்போதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் வந்து அண்ணன் கடை அடிக்க முடிஞ்சுது. ஆனால் இதில் இருக்க தேன் வந்து ஒரிஜினல் தேன் தானோ? ஆனால் தேன் இது என்ன மாதிரி, என்ன விலை தேன்? இது தேன் தானே என்ன? இல்லை அங்கே பின்னுக்கு இருக்கு. ஓ பையனையா? இது எவ்வளோ தேன்? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேன் வந்து 3000 ரூபாய்க்கு வந்து அண்ணன் வந்து வச்சிருக்கார். அதில் அச்சாறுகள் வந்து இருக்குது. அந்த ஊறுகாய் வந்து கிண வெரைட்டியில் வந்து ஊறுகாய் இருக்குது. என்னென்னு சொன்னால் புள்ளி ஊறுகாய் இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்குது. கத்திரிக்காய் ஊறுகாய் 4 வகையில இருக்கான் ஊறுகாய். ஊறுகாய் 4 வகையில் வச்சுக்கிங்க, 4 வகை. மற்ற இங்கால வந்து பனங்கட்டி கிடக்கு. பனங்கட்டி இது எவ்வளோ என்ன அந்த கூட்டான்? 150 ரூபா ஒரு தட்டு. ஐயா அந்த இடியப்ப தட்டுகள் எல்லாம் என்ன விலை ஐயா? பெருசு விலை விடும் அப்படியோ 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா. அதே மாதிரி அப்படியே வந்து இந்த இடியப்ப உருண்டை விலை இருக்கா சொல்லிங்க.
3500லேருந்து 5000 வரைக்கும் கிடக்கு. அந்த 5000த்துக்கு உள்ளதை மட்டும் ஒருக்கா காட்டினீங்கன்னா. ஓகே, இது வந்து 5000. எந்த மரம் ஐயா இது?
ஓலப்பாய் 900, 1500. இது கிடக்கு. ஆக நல்லது கிடக்கு.
ஐயா, அந்த பின்னுக்கு இருக்க அந்த வட்ட சுளையோருக்கு அடுத்து காட்டுவீங்களோ? அது என்னத்துக்காண்டி பாவிக்கிறவே?
பொருட்கள் காய விட, இந்த ஊறுகாய் போட்டு காய விட, மிளகாய் போட்டு காய விட. ஓ
சில பேருக்கு வந்து இது இந்த பேரை வந்து நீங்கள் எல்லாம் மறந்துருப்பீங்க. இது இந்த பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈர்கோழி அப்படின்னு சொல்லுவோம்.
ஓ.
இது நான் பார்த்தே இப்போ கனகாலம். புழுக்கொடி எவ்வளோ வட்டி போட்டது? எடுத்து சாப்பிட்டு பார்க்கட்டாமா? ஓகே, அண்ணிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உரல் வந்து வச்சிருக்காரு. அண்ணிட்ட உரல் என்ன விலைன்னு கேட்போம். அண்ணா, உரல் என்ன விலை அண்ணே?
6000, 1000, 10,000.
ஓ, 6000லேருந்து 10,000 வரைக்கும் இருக்கு. என்ன உரல் என்ன? என்ன மரத்துண்ட உரல்?
நாவல் நாவல் நாவல்.
நாவல் மரத்துண்ட உரல். உரலை பாருங்க, நான் உங்களுக்கு இது வந்து ஆழ்வம் கூடினா தான் 10,000 என்ன?
ஆ 600.
ஆழம் கூடினா 10,000. ஆனால் எல்லாமே நல்ல உரலாக தான் இருக்கு. என்னன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் இப்போ மறந்துருப்பீங்க. இந்த உரல்ல வந்து சம்பல் அடித்து சாப்பிட்ற காலம் எல்லாம் மறந்து இப்போ மிக்சி கிரைண்டர்ன்ற அங்கிட்டியல். இங்கே அன்னையிட வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு உரல் ஒன்றை வாங்கிட்டு போய் நல்ல சம்பல் ஒன்று அடித்து புட்டோட சாப்பிட்டா அது என்ன சொல்லுமே?
கண்ணுகளே போகும். என்ன சார்?
ஒரு மாசி சம்பளை போட்டு ஒரு சம்பல் ஒன்று அடித்து சாப்பிட தான் கிடக்கு. ஓகே, நாங்கள் இப்போ அடுத்த கட்டமாக அன்னையிட்ட வந்து அண்ணன் இந்த நீத்துப்பட்டிகள் எல்லாம் என்ன விலை போகுது?
நேற்றுப்படி 80 ரூபா.
நீத்துப்பட்டி 80 ரூபா. நீத்துப்பட்டி இல்லை, அது நீத்துப்பட்டி. அப்படியே வந்து அங்கால நாங்கள் அன்னையிட்ட இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே வர்றேன் அண்ணே.
ஆ
மற்றது என்ன, அங்கால பின்னால் வந்து கொடி வகையெல்லாம் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் என்ன மாதிரி?
அது நெல்லி ஜூஸ்.
நெல்லி ஜூஸ் என்ன விலை என்ன போகுது?
நெல்லி ஜூஸ் 500 ரூபா, 400 ரூபா.
500 400 ரூபா. மற்றது அப்படியே வந்து இங்கால கூடுதலாக அந்த என்னென்னு சொல்கிறது பனி ஓலை ஐட்டம் வந்து கணக்கே இருக்குது அண்ணிட்ட. அதுகளெல்லாம் இப்போ எல்லாம் விடுபட்டு போச்சு. இருந்தாலும் அண்ணன் வந்து வச்சிருக்கிறார். அண்ணா, இந்த பட்டி எவ்வளோ அண்ணே?
போட்டி அது 250 ரூபா.
இந்த பட்டி வந்து 250 ரூபா. ஓகே, இங்கே பாருங்க, இப்போல்லாம் ஹேண்ட் பேக் எல்லாம் எப்படி வந்துட்டுதுன்ட்டு பாருங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் இதெல்லாம் தூக்கி கொண்டு தெரிவினோம். இப்போ தான் எல்லாம் பிளாஸ்டிக்கில் போனாலும் ஒரு கொஞ்ச நாள் போக இதே ஒரு ஸ்டைலாக வரும். வரணும் என்ன அன்னையிட்ட வந்து நல்ல டிசைனாக கணக்கு பனிமூல ஐட்டம் வந்து இருக்குது.
என்னென்னு சொல்கிறது, நாங்கள் கொடிகாம சந்தைக்கும் போயிருக்கோம், சாவச்சேரி சந்தைக்கும் வந்து நாங்கள் ரெண்டு சந்தையும் படியாக பார்த்தோம். நாங்கள் அதில் வந்து பார்க்க இங்கே அந்த மரக்கறி சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சந்தை வந்து குறைவு. இங்கே வந்து 6 கடை தான் இருக்குது. மற்றது வந்து பழக்கடை ஓகே, பழக்கடை கொஞ்சம் அங்கத்தைய அளவுக்கு இல்லாட்டிக்கும் பழக்கடை வந்து ஓகே, உள்ள பழங்களோடு வந்து நிறைஞ்சு போயிருக்கு. ஏன் இந்த நெரிசல் கூடின யாழ்ப்பாணத்தில் இவ்வளவு மரக்கறி சந்தை குறைவாக இருக்குது அப்படின்றது தெரியல. மற்றது வேறு வேறு இடங்கள்லையும் சின்ன சின்ன கடையாக போட்டு விற்கிறதால சில நேரம் குறைவோ என்ன மட்டும் தெரியல. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மற்றது இங்கால வந்து மரக்கறி கடை இல்லை. இங்கால வந்து அதாவது என்ன சொல்கிறது, புழுக்கோடி, கச்சாந்தட்டு, மிக்சர், அல்வா அப்படியான ஐட்டங்கள் வந்து இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து பேக் பண்ணி விற்கணும். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி இருக்குது. மற்றது ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டே இருக்கபடியாக வந்து கூடுதலான ஆட்கள் வந்து இந்த யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே கூடுதலான ஆட்கள் வருவினோம், வந்து இதெல்லாம் வாங்கி கொண்டு போவினோம். இப்படியே நாங்கள் போவோம். அண்ணாக்கள் இப்போ தான் வந்து கடை வந்து ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணினோம்.
எம்மை காக்கும் வழிமுறை அறிவோம். டெங்கு நோயினால் அதிக தாக்கத்தை.
அண்ணன் இப்போ தான் வந்து எல்லாம் மரக்கறிகள் வந்து அடுக்கி கொண்டிருக்கார். நாங்கள் வேலை டைமில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இருந்தாலும் வந்து மரக்கறி வெளியே இருக்கா நாங்கள் அண்ணிட்ட கட்டாயம் கேட்கத்தான் வேணும். அடிக்க முடியும் அப்படியே வெளியே கேட்டுட்டு நாங்கள் அப்படியே ஓடிடுவோம். முருக்கங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு 1400 ரூபா போகுது. அதே மாதிரி கத்திரிக்காய் என்ன விலை போகுது அந்த பிக்கப்பும். ஆனால் கத்திரிக்காய் என்ன விலை என்ன அன்றைக்கு? 500. கத்திரிக்காய் 500. மற்றது ஆல்ரெடி எல்லாம் நான் உங்களுக்கு கேட்டிருக்கேன். இருந்தாலும் தக்காளி பழம் இருக்கா கேட்கத்தான் வேணும். அப்படியே அண்ணா குறைக்காம இருக்கா? தக்காளி பழம் என்ன விலைன்னு சொல்லுவீங்களோ? 500. ஓகே மக்களே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. அதோட வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் யாழ்ப்பாண சந்தையில் தான் நாங்கள் மரக்கறி வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாலும்
முதல் வந்து நாங்கள் கணக்கு மரக்கறி சந்தைன்ற வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதில் வந்து மரக்கறிகளில் விலை வந்து எவ்வளோ வித்தியாசப்படுது அப்படின்றதையும், இன்றைக்கு யாழ்ப்பாணம் மரக்கறி சந்தையில் வந்து விலை கூடுதலாக இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். Thank you.